உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கும். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி வக்கர நிலையிலே இருந்து சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அருமையான பலன்களும், தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்திலும் இருக்கக்கூடிய குரு பகவானது மேன்மை, அந்த லாபஸ்தானாதிபதியும் தப தனஸ்தானாதிபதியும் உங்களுக்கு நான்காம் வீட்டில் நிற்கிறாங்க. அந்த குருவோட செவ்வாய் இணைஞ்சி குருமங்கள அமைப்பு, இந்த அமைப்புகளால் சூரிய பகவான் இருக்கக்கூடிய ஏழாம் வீட்டிற்கு அதிபதி கடகத்தில் நின்று இந்த அம்சங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். உங்களுடைய முயற்சிகளில் எப்பவுமே தெளிவாக இருந்து எதுலேயுமே உயர்தரமான சிந்தனைகளோடு இறங்கி மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள். இன்றைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அளவுக்கு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. முயற்சிகள் முடிவெடுத்துட்டீங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அவ்வளோ பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்டாக யோசிப்பீங்க. ஆனால் என்னவோ இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே எதையுமே ஒரு தெளிவில்லை, எதுலேயுமே ஒரு மேன்மை இல்லை. சில இழப்புகள், தன்னை சார்ந்தவங்களை இழந்தது இல்லாமல் நிறைய இழப்புகளை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. வேண்டியவங்க உங்களை புரிஞ்சிக்கலை, உங்களை வந்து புரிஞ்சிக்காமல் உங்களை கஷ்டப்படுத்தி இன்றைக்கி உங்களுடைய முயற்சிகளில் உங்களுடைய வேகம் குறையக்கூடிய அளவுக்கு மன அழுத்தங்களோடு நிற்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி சாதிக்கணுன்ற லட்சியத்தோடு இருக்கிறீங்க. பட் ஆனால் அதற்குண்டான முயற்சிகள் எதில் பத்து ரூபா போட்டாலும் போட்டது கூட எடுக்க முடியாத நிலைமை. உங்ககிட்ட வேலைக்கு வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் தொழிலை உருவாக்கி வேலை கொடுத்த அந்த தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் வேலையை கொடுத்த முதலாளிக்கு உங்களுக்கு இல்லை. சம்பளம் கொடுக்குற முதலாளியாகப்பட்ட நீங்கள் பல்வேறு வித மன அழுத்தங்களுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அப்போ தொழில் ஒரு பக்கம் பாதிப்புகள், வேலையில் இருக்கிற கும்பராசி அன்பர்கள் அந்த வேலை சார்ந்த ரீதியில் பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான மன அழுத்தங்கள், தன்னை எது எடுத்து நம்ம என்ன ரிஸ்க் எடுத்து என்ன செஞ்சாலும் அந்த இடத்துல கடைசியாக பார்த்தா அது ஃபெயிலியர் ஆகுது. தனக்கு பின்னாடி வந்தவங்க தன்னை விட குறைந்தா உழைப்பை செலுத்தி பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் அடைஞ்சு அடுத்தடுத்து போயிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாமே நமக்கு நெகட்டிவாக இருக்கின்ற மன அழுத்தத்தில் இருந்த உங்களுக்கு இதற்குரிய காரணம் என்ன? உங்கள் ஜென்மத்தில் இருந்த சனி பார்வை மூன்றாம் வீட்டிலும் ஏழாம் வீட்டிலும் பத்தாம் வீட்டிலும் விழுந்தது. அப்போ மூன்றாம் வீட்டில் விழுந்தால் உங்கள் முயற்சிகளை தடை பண்ணும், உங்கள் வெற்றிகளை தடை பண்ணும், உங்களுடைய மூமெண்ட் எதையுமே அடுத்த கட்டத்தை கொண்டு போக விடாது. ஏழாம் வீட்டில் விழுந்தால் என்ன நடக்கும்? எப்படி பார்த்தாலும் இந்த ஏழாம் வீடுன்றது மனைவி சம்மந்தப்பட்ட இடம், பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட இடம், உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சம்மந்தப்பட்ட இந்த இடத்துல எல்லாத்தையும் சங்கடத்தை உண்டாக்கிடும். இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. நீங்கள் என்ன நல்லது பேச போனாலும் கடைசியில் பிரச்சனை தான் போய் முடியும். உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் உங்களுக்கு துரோகம் பண்ணிடுவாங்க. உங்களை பயன்படுத்தி அவங்க முன்னேறத்துக்கு என்ன வழி இருக்கோ அதை தேடுவாங்க. இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இதனுடைய விளைவுகள் உங்கள் மனசை ரொம்ப காயப்படுத்தியிருக்கும். பத்தாம் இடத்துல விழுந்த அந்த தொழில் பாதிப்புகளையும் வேலை சார்ந்த பாதிப்புகளையும் உண்டாக்கியிருக்கும். அப்போ இங்கே எது எடுத்தாலும் ஒரு டிராபேக்காக இருந்த உங்களுக்கு இந்த சனி வக்ரம் உயர்தரமான மேன்மைகள் உண்டாக்க போகுது, உயர்தரமான வளர்ச்சி உருவாக்கி தரப்போகுது. இத்தனை நாளாக தடப்பட்டு தேங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு பெரிய மேன்மைகள் உண்டாக்கி உங்களுடைய குரு செவ்வாய் குருமங்கள அமைப்பாலே அவர்கள் பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அடுத்தது அவர் விழ விழக்கூடிய மூன்று கிரக பார்வை உங்கள் லாபஸ்தானத்துல உங்களுடைய பத்தாம் வீட்டில் விழுது. அப்போ பத்தாம் வீடுன்றது ரொம்ப முக்கியமான இடம். அந்த பத்தாம் வீட்டில் சனி வக்கரம் அடைஞ்சு பார்க்குறாரு. உங்களுடைய செவ்வாய் நூற்றி எண்பது டிகிரியில சொந்த வீட்டை பார்க்குறாரு. குரு அவரும் அதே போல தான். அப்போது தன வருவாய் உருவாகும் தொழில் ரீதியிலே, தளம் செல்வம் செல்வாக்கு பெருகும், லாபம் உயரும். இந்த லாபஸ்தானாதிபதி பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் கைக்கூடி வரும். உங்களுடைய வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். வேலையில இருந்து இப்போ நம்ம வேலையினுடைய காலம் முடிஞ்சு உங்களுக்கு வேலை இல்லை, அடுத்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்த வேலைக்கு உண்டான முயற்சி எடுக்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். டக்குன்னு கிடைக்குமான்ற குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நிலைமை ரொம்ப மோசமான நிலையாக இருந்திருக்கும். வேலை அடுத்தது இந்த வேலைக்கு முடியறதுக்குள்ள ஒரு வேலையை நம்ம கமிட்மெண்ட் பண்ணணுமேன்ற ஒரு நிலைமை, இது பண்ணால் தான் நம்ம லைஃப்பில் ஒரு மாற்றங்கள் கிடைக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு, இது எல்லாமே இப்போ அப்படியே பிரேக் ஆகி நிற்குது. இந்த பிரேக் ஆகி நிற்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு டர்னிங் கொண்டு வரணும். கண்டிப்பாக முடியுமான முடியும். இந்த காலகட்டங்களில் அமைய வர அமையும் வரக்கூடிய இந்த குரு வக்ர சனினாலையும் குரு பார்வையினாலையும் உங்களுக்கு வேலையில மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக பிரச்சனைகளை மாட்டி சிக்கி தவிச்சு கடன் சுமைகளுக்கு ஆளாகி உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலையில இருந்த உங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றங்கள் உண்டாகி உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் காட்டக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து மீண்டும் குடும்பம் ஒன்றிணைந்து வாழக்கூடிய காலமாக இருக்கும். கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையில் இருந்த உங்களுக்கு அந்த நிலையிலிருந்து மாற்றங்கள் கிடைச்சி இன்னைக்கு நல்ல ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குடும்பத்திற்குண்டான சொத்துக்களை உருவாக்கக்கூடிய, சொத்துக்கள்னா வீடு, பூமி சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதற்குரிய மூமெண்ட்டுக்கு உரிய வளர்ச்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கைக்கூடி வரும். பிள்ளைகளுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மேன்மையை அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு போக முயற்சி எடுத்து தடையாயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு அந்த முயற்சிகள் கை கொடுத்து ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை கேட்கலைங்க, என் பேச்சை மீறி அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த முடிவில் ஒரு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய அளவுக்கு உங்கள் தனஸ்தானாதிபதி குரு பகவானது பார்வை உங்களுடைய பத்தாம் வீட்டிலையும் விழுது, உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட வீட்லையும் விழுது. குறிப்பாக சொல்லணும் உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் விழுது. அப்போ உங்கள் கண்ட்ரோலுக்கு வருவாங்க, கண்ட்ரோலுக்கு வந்து உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. ஏன் உங்களுடைய பேச்சு மட்டும் இல்லாமல் நீங்கள் முடிவெடுத்து உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி அமையக்கூடிய ஒரு காலம், அமையக்கூடிய தருணமாக இது இருக்கும். ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாயிட்டீங்க. எந்தெந்த அளவுக்கெல்லாம் இருக்கும்னு நினைச்சீங்களோ, எப்படி எப்படியெல்லாம் இருக்கும்னு நினைச்சீங்களோ, உங்களை மாதிரி இருந்தவங்களே இப்போ உங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களும் இல்லை. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு வந்துட்டீங்க. வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கணும், யதார்த்தமாக இருக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தீங்க. ஆனால் நேர் நேர்மைக்கு கிடைச்ச பரிசு இதுதானா, நேர்மைக்கு கிடைச்ச பலன் இதுதான் நான் நினைச்சு வேதனையில் இருக்கக்கூடிய சூழல். இது எல்லாத்தையும் தாண்டி நம்பிக்கை துரோகங்களை கடந்த அந்த எல்லாத்தையும் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தில் குரு பார்வை விழுது, பஞ்சம பார்வையே விழுது. அப்போது அந்த சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கட தந்தைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவு முறையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். தந்தை வழி ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் தெய்வ வழிபாடுகள், ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சார்ந்த மேன்மைகளை உண்டாக்குவீங்க, உருவாக்குவீங்க. தெய்வ வழிபாடுகள் ரீதியில் ஒரு நல்ல தெய்வ அனுகிரகத்தை அடையக்கூடிய காலமாக இருக்கும். பூர்வ புண்ணிய மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம், புத்திர சந்தான விருத்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். அப்போது முயற்சிகளை பலப்படுத்தணும். ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஜவ்வு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், ஆனால் அது என்னன்னே தெரியல, இந்த வலி போகலை, வேலை செய்ய முடியல, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செஞ்சால் பிரச்சனையாக இருக்குது. சிலருக்கு இந்த பிரச்சனை தலை வரைக்கும் பாதிச்சிருக்கும், கண் பார்வை வரைக்கும் பாதிச்சிருக்கும். அப்போ இந்த பிரச்சனையை விட்டு மீண்டு வெளியில் வர வாய்ப்புகள் கிடைக்குமானா கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுதான் கிரக பார்வைன்றது, கிரகங்களுடைய சுழற்சின்றது. அதனால் கவலைகள் வேண்டாம். நடந்ததை நினச்சி நடக்க போகிற விஷயங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால் மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க.
இதோட உங்களுக்கு திசாபுத்திகள் முக்கியம், சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்கள் முக்கியம். அதெல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பாருங்கள். பரல்களெல்லாம் ஒரு ஏழெல்லாம் இருந்துட்டால் வேறு லெவல், லைஃப் டோட்டலாக டாப் பொசிஷன். இதை விட ஒரு பெரிய வாய்ப்பு வேறு எதுவுமே இல்லை. அதனால் அதை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க. அந்த முடிவு உங்களுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதற்குரிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நூறு சதவீதம் கை கொடுக்கும், சக்ஸஸ் அளிக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.